அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சில விஷயங்களை பற்றி மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சி வந்து போயிட்டு இருக்கு இல்லையா, அதில் Muthukumaran அப்படிங்கிற ஒரு நபர் இருக்கார். அந்த நபருக்கு தமிழ் தேசியவாதிகள்லாம் வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அவன் Seeman கருத்தியலையும் பேசுனதில்லை, தமிழ் தேசிய கருத்தியலையும் பேசுனதில்லை, அவன் தமிழனான்னு தெரியல. ஆனால் அவன் பேசுறது பூரா திராவிட கருத்தியலே பேசிகிட்டு இருக்கான். கலைஞர் வசனத்தை பேசுகிறான். அதே மாதிரி திராவிடம் அப்படின்னா 4 மொழிகள் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே வந்து பேசுகிறான். அதே மாதிரி எங்கே பிறந்தாலும் தமிழன் தமிழன்னு சொல்லல, யாது முறை யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவன் ஒட்டு மொத்தமாக திராவிட முகமூடியாக இருக்கிறான். அப்போ அவனை வந்து நம்மளுக்கு ஆதரி, அதில் பின்னணி என்ன அப்படிங்கிறத மெயினாக நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதாவது ஒரு கன்னடம் வந்து தன்னை கன்னடன் அப்படின்னு சொல்லிட்டா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நம்மளுக்கு பிரச்சனை வந்து போலிகளால் தான் பிரச்சனை. தமிழ் தேசிய பிரச்சனை, தமிழருக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு கன்னடா வந்து இப்போ ப்ரௌடு கன்னடா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்கிறான்னா, ஒரு ப்ரௌடு மலையாளி அப்படின்னு சொல்கிறான்னா நம்மளுக்கு அதில் அவனை விமர்சிக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம அரசியலே அதுதான், நம்ம தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆடணும், அவ்வளோதான். ஆனால் போலியாக இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் நம்மளுக்கு பிரச்சனை. அவங்களால தான் நம்ம இந்த இனமே வீழ்ந்திருக்கு. அதான் அதுக்கு போலிக்கு பேர் தான் திராவிடம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். அப்படி போலி கருத்தியல் பேசுகிறவன் தான் இந்த முத்துக்குமரனை பற்றி பேச வேண்டியது இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்மளை பற்றி சொல்லிடலாம். இப்போ இந்த வீடியோ போட்டனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து உங்களுக்கு தெரியும், பிக் பாஸ் நான் வந்து 4 வருஷமாக 5வது சீசனாக, ஆமாம், அசீமண்ணா வந்தார் இல்லையா, எங்கே பிறப்பினும் தமிழன் தமிழனா எங்கே பிறப்பினும் அயலான்னு சொன்னார் இல்லையா. நம்ம வந்து அந்த சீசன்லேருந்து இதே சேனலில் விமல் ஊடகத்தில் வந்து அப்போ தமிழன் கேங்கின்னு இருக்கோம். அப்போ அசீமனுக்கு அந்த ஒரு வார்த்தைக்காகவே சப்போர்ட் பண்ணோம். எங்கே பிறப்பினும் தமிழன் தமிழன்னொடனே நம்ம தான் அப்போ தான் மொத மொத பிக் பாஸ் அப்படின்னா நம்மளுக்கு புரிய வருது, நம்ம பார்க்குறோம், அதுக்கப்புறம் பேசுகிறோம், நம்மளே 4 பேர் மதித்து வியூஸ் போகுது பார்க்குறோம். அப்புறம் அந்த சீசன் முடியுது. அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வந்து அதுக்கு முன்னாடியே இந்த 2005 சீசன்னா 2 வருஷம் தானே இருக்கும். அதுக்கு முன்னாடி இருந்தே கிட்டத்தட்ட நான் ஒரு 6-7 வருஷமாகவே தமிழ் தேசிய சிந்தனை பேசுகிறது, Naamtamilarkatchiக்கு ஓட்டு கேட்கறது, பல வேலைகளை வந்து செஞ்சுருக்கேன். அது நம்ம சேனலில் பார்க்குறவங்களும் தெரியும். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம Naamtamilarkatchiக்கு ஏதோ ஒரு வகையில் கிளிக் ஆயிடுச்சு யூடியூப்பு. அது வந்து பிக் பாஸ் அசீமானுக்கு நம்ம பேசணும் ஒரு ஆர்வம் வந்தால் கிளிக் ஆயிடுச்சு, பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சீசனில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வேறு சேனல் ரிவ்யூ பண்ணுறேன். 2 சீசனாக வேறு சேனல் ரிவ்யூ பண்ணுறேன். இது வந்து தமிழ் தேசிய கருத்தியல் பேசிகிட்டு இருக்கட்டும். அந்த பக்கம் நம்ம வந்து பிக் பாஸ் வந்து பேசுவோம், நம்மளுக்கு பிடிச்சிருக்கு பேசுவோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறது தான். இப்போ அதில் வந்து நான் வந்து சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். சௌந்தர்யா வந்து ஒரு கன்னடன் தெரியும், தெரிஞ்சு தான் சப்போர்ட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா இவன் வந்து போலியாக இருக்கான். யார் இந்த விக்ரமன், இந்த விக்ரமனுங்கிற பாருங்கள், அந்த விக்ரமன் தான் பார்த்தீங்களா அசீமன சீசனில் அவனு வந்து ஒரு போலி தான். அவன் வந்து யாது முறை யாவருன்னு பேசு சொல்லுவான், காரைக்குடிக்காரம்பான், எல்லாம் சொல்லுவான். கடைசியில் யார் அவர்? அவர் வந்து ஒரு தெலுங்கர். அப்போது அதே மாதிரி தான் இந்த இவனு திராவிடம் பேசுவான், கரெக்டு. தெலுங்கு விக்ரமனும் திராவிடம், ஆனால் அதே மாதிரி திராவிடம் பேசக்கூடிய ஆள் தான் இந்த Muthukumaran. அப்படி இருக்கும்போது நம்மளால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவன் யாருன்னே தெரியாமல், அவன் ஐடியாலஜி என்னன்னு தெரியாமல் அவனுக்கு வந்து முட்டு கொடுத்துருக்கான். இப்போ சௌந்தர்யா கன்னடச்சின்னா கன்னடச்சின்னு அது சொல்லிருச்சு. அப்போ பார்த்தீங்களா பிக் பாஸில் வந்து இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஆனால் சரி ரைட்டு, அப்போ முத்துக்குமரனை வந்து இவங்க தமிழனாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து கன்னடர், மலையாளி, தெலுங்கு. இப்போ ஜாக்லின் வந்து தெலுங்கு, ரயான் தெலுங்கு, அன்சிதா மலையாளி, அதே மாதிரி வந்து சௌந்தர்யா கன்னடன் அப்படின்னா இப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா Muthukumaran Seeman பக்கத்தில் வச்சிடறாங்க. ஏதோ தமிழ் தேசிய கருத்தியல் பற்றி பேசிட்டார் Muthukumaran. ஒரு தமிழ் தேசிய கருத்தியல் வந்து Muthukumaran பேசினா எடுத்து காமிங்க, எடுத்து போடுங்க. இல்லை அண்ணன் Seeman ஐ பற்றி பெருமையாக பேசின எதா இருக்கான்னா கிடையாது. ஏதோ ஒரு சின்ன பிட்டி சீனில் என்ன பண்ணியிருப்பான், ஏதாவது ஒரு இடத்துல வந்து Seeman பற்றி பேசியிருப்பான் வச்சு அவன் தமிழ் தேசிய கருத்தியில் ஒரு துளி கூட போடலாம். ஒரு வீடியோ பார்த்தேன், Seeman ஐ விஜய் வந்து ஒப்பிட்டு பேசியிருந்தான். ஒப்பிட்டு வந்து பேசின மாதிரி ஏதோ ஒரு துண்டு காணொலி ஒரு நிமிஷம் காணொலி எடுத்து போட்டு Seeman ஐ வந்து Seeman கருத்தியில் பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து பேசிட்டாரு. அசீம் தான் பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே Naamtamilarkatchi கருத்தியலையும் அண்ணன் Seeman பேசினது விமர்சனம் அப்படிங்கிறது வெறும் சொற்கள் தான், அது கற்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி அண்ணன் மேடைக்கு மேடை பேசுகிறாருல, அதை அப்படியே பேசுறது. அந்த மாதிரி பேசலை அவன், அந்த மாதிரி ஒரு கருத்தியல் கூட பேசலை, திராவிட கருத்தியல் தான் பேசுகிறான். இந்த மாதிரி வந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளியெல்லாம் திராவிடம் சேர்ந்து தான் திராவிடம் அப்படின்னு சொல்லி கலைஞர் வசனம் தான் பேசிகிட்டு இருக்கான். அப்போ இவனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரில நம்ம ஆளுங்க. அதான் இப்போ நான் என்ன சொல்கிறேன் தெளிவாக அப்படின்னா, ஒரு கன்னடனா இருந்தான், நான் ஒரு கன்னடன்னு சொன்னான்னா அவனை நம்புங்க, தயவு செஞ்சு நம்புங்க. அவன் உணத்துக்கு உண்மையாக இருக்கான். ஒரு தெலுங்கன் தெலுங்குன்னு சொன்னால் நம்புங்க. அதே மாதிரி ஒரு போலி வர்றான், யாது முறை யாவரும் கேளுன்னு சொல்லிட்டு வர்றான், தமிழ் தேசிய கருத்தியலை முழுவதும் எதிர்க்கிறான் அப்படின்னா அவனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறது? எப்படி சப்போர்ட்? அவன் யார்? அவன் தமிழனா? தமிழனுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? கிடையாது. தமிழ் பேசுவானுங்க. இப்போ பாருங்க, எத்தனை பேர்த்துக்கு உதாரணமாக சொல்லணும். வானே தேனே கனியே அமுதே இன்பமே இனிய தென்றலே மணியே மாணிக்க இரவேம்பாங்க. யாருன்னு தெரியும், எல்லாம் பேசுறது திராவிட தரப்பு பூரா தமிழ் தான் பேசும். தமிழே தமிழே அமுதே அப்படிம்பாங்க. ஆனால் என்ன, அவங்க யார்? திராவிடர்கள். அதனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் தமிழ் தேசியவாதிகளும் இந்த பிக் பாஸை வந்து நீங்கள் ஆல்ரெடி தமிழ் தேசியவாதிகள் நிறையா பேர் பார்க்குறாங்க, அது எனக்கு தெரியுது. என் சேனல்லே வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு நீ என்ன இங்கே இருக்கிறியா அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்க. ஏன் இப்போ இந்த வீடியோ போகிறேன் அப்படின்னா, நிறையா பேர் என் சேனலில் வந்துட்டு என்ன விமல் நீ வந்து கன்னட பெண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம கன்னட பெண்ணுக்குன்னு சப்போர்ட் பண்ண கிடையாது. அந்த அங்கே யார் நல்லா விளையாடுறாங்களோ நம்மளுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்கள சப்போர்ட் பண்ணுறோம். ரெண்டாவது, இவன் ஆரம்பத்திலிருந்தே இவன் வந்து திராவிட கருத்தியலை வந்து பேசுனதுனால, ரெண்டாவது இவன் நல்லா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு பொய்யா பேசிக்கிட்டே இருக்கிறது, மாற்றி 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 பேசுகிறது, அதனால இவனை நம்மளுக்கு பிடிக்கல. ரெண்டாவது, நம்ம தொடர்ந்து சீசன்களை லைவெல்லாம் பார்த்துட்டே இருக்கனால இவன் உண்மையானவன் கிடையாது அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆரம்பத்திலே புரிஞ்சிருச்சு. இடையில கூட சரி இவனுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு நினச்சேன், ஆனாலும் இவன் முடியலை. ஏன்னா அவன் வந்து அந்த திராவிடம் அப்படிங்கிறதுக்கு தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படிங்கிறது இந்த கருத்தியல் இருக்குல்ல, அது வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. அதுக்கு ஒரு கன்னடனுக்கே சப்போர்ட்டு போயிடலாம். நல்லவன் நல்லா விளையாண்டானா அவ்வளோதான். அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. சரி, வளவலான்னு இழுத்துக்க விரும்பலை. உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.